வட்டார கமிட்டி நகர கமிட்டி மாவட்ட கமிட்டி கிராம கமிட்டி தோடர்களை சந்திக்க வந்திருக்கிறோம் கட்சியுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் தலைவர் ராகுல் காந்தியுடைய கருத்தை வலிமைப்படுத்த வேண்டும் இந்தியா கூட்டணியின் வலிமை பெற செய்வதற்கான வேலை திட்டங்களை நிர்வாகிகளுக்கு அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் திரு மணிகண்டன் திரு சதீஷ் அவர்கள் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இதை முடித்துக்கொண்டு மாலை இன்று இரவு கரூர் மாவட்டத்தில் செயல்வீர்கள் கூட்டத்தை நடத்த இருக்கிறோம் ஒரு ஒரு மாவட்டமும் நிர்வாகிகளிடம் கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கான உரையாடுகளை நிகழ்த்தி வருகிறோம் நிர்வாகிகளுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கின்றன கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் கட்சியை பலப்படுத்துவதற்கும் என்னென்ன வேலை திட்டங்களை அளிக்க வேண்டும் இதையெல்லாம் கலந்தாய்வு செய்து உரையாடி தலைவர் ராகுல் காந்தியை அழைத்து வந்து தமிழ்நாட்டிற்கு நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நடத்த இருக்கிறோம் சொல்லுங்க புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை என்று நாம் பிறப்பதற்கு முன்பே சொல்லி வருகிறார்கள் அப்படிப்பட்ட காவல்துறை புலன் விசாரணையில் நாம் மீடியாவை வைத்துக்கொண்டு ஒரு ட்ரையல் நடத்துவதோ அதை பற்றி வாதிப்பதோ சரியாக இருக்காது பல பேரை கைது பண்ணியிருக்கிறார்கள் பதினோரு பேரை நேற்று இரண்டு மூன்று பேரை கைது செய்திருக்கிறார்கள் நாங்கள் வைக்கும் கோரிக்கையெல்லாம் உண்மையான குற்றவாளியை வெளியில் கொண்டு வர வேண்டும் யார் யாரெல்லாம் இதோடைய பின்னணியில் இருக்கிறார்களோ அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம் ஆகையால் சரியான திசையில் விசாரணை சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் நம்புகிறோம் இதற்கு மேல் புலன் விசாரணை முடிந்த பிறகு கட்சியுடைய கருத்தை நாங்கள் சொல்லுவோம் இல்லை இதில் வந்து பிஜேபி இருக்குங்கிறது பிஜேபி உடைய மகளிரணி தலைவியை காவல்துறை கொண்டிருப்பதாகவும் பிஜேபியை சார்ந்தவர்களை கைது செய்திருப்பதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கின்றன ஊர்ஜிதமான தகவல் விசாரணை முடிவுக்கு பிறகு இதை பற்றி நாம் பேசலாம் என்று தேர்தலுக்காகவோ அரசியலுக்காக இது பேசுறதில்லை நாம் ஒரு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் இது பின்புலமாக யார் இருக்கிறார்கள் இதுதான் முக்கியம் அவ்வளவு சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை தொட முடியாது இதற்கான பின்புலம் யார் அதைத்தான் காவல்துறை இப்பொழுது விசாரித்து கொண்டு இருக்கிறது பத்து கோடிக்கு மேலே வெளியில் வரும் யார் இது பின்னாடி இருக்கிறாங்கன்னு வெளியில் வரும் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் சொன்ன உடனே ஒரு அரசியல் கட்சி தலைவர் துடியாக துடிக்கிறாரு சொன்னதுக்கு இதுவரைக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்துல இயக்கத்தில் மகாத்மா காந்தி படுகொலை முதல் இன்று வரை நாங்கள் யாரையுமே தனிப்பட்ட தாக்குதலோ அந்த குடும்பத்தின் தாக்குதலோ செய்ததில்லை கோட்சே சுட்டுக் என்றால் கோட்சே மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் கோட்சேவுக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு அளித்தார்கள் அவர்களை இருக்கிறோம் ஆனால் கோட்சே மனைவியை பற்றியோ கோட்சேவுடைய தாயை பற்றியோ நாங்கள் விமர்சனம் செய்ததில்லை அதே போன்ற சவார்கருக்கும் எங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறது சித்தாந்தத்தின் அடிப்படையில் பிரச்சனை இருக்கிறது என்றால் நாங்கள் சவார்கரை விமர்சிக்கிறோம் சவார்கருடைய மனைவியோ சவார்களுடைய தாயோ தமிழ்நாட்டில்தான் புதியதாக ஒரு அவதாரம் எடுத்து வந்துள்ள தலைவர் பெண்ணென்று பார்க்காமல் புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதாவை விமர்சிக்கிறார் இறந்து போனவர்களை விமர்சிக்கிறார் தலைவருடைய குடும்பத்தை விமர்சிக்கிறார் இப்பொழுது நீதி அரசர் சந்திரவை விமர்சிக்கிறார் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எந்த அரசியல் கட்சி தலைவரும் இவ்வளவு மோசமாக இவ்வளவு தன்னுடைய தரத்தை விட்டு கீழே இறங்கி விமர்ச அரசியல் என்று இருக்கும் அதிகாரம் என்று இருக்கும் ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இருப்பார்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் யார் யார் எப்படியெல்லாம் ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் கூட பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தோம் தனிப்பட்ட முறையில் யாரையும் தாக்கல தனிப்பட்ட முறையில் யாரையும் பழி வாங்குவோன்னு சொல்லலை ஆனால் உரட்டல் அரசியல் நடந்து கொண்டு இருக்கு பயப்படுவர்கள் பயப்படுவார்கள் எங்களை போன்றவர்கள் காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் யாரும் இதற்கு அஞ்சப்போவதும் இல்லை இதை பற்றி கவலைப்படுத்துவதும் இல்லை உண்மை நேர்மை என்றும் வெற்றி பெறும்

சட்டரீதியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு காவிரி மேலாண்மை தீர்ப்பு காவிரி மேலாண்மையுடைய வழிகாட்டுதல் குழுவுடைய தீர்ப்பு இதையெல்லாம் மதிக்க வேண்டும் தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய உரிமையை கர்நாடக அரசு கொடுக்க வேண்டும் தமிழ்நாடு விவசாய பெருங்குடி மக்களை வேளாண்மை பெருங்குடி மக்களை வஞ்சிக்க வஞ்சிக்கக்கூடாது உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் மேலாண்மை வாரியம் சொன்னதை நடைமுறைப்படுத்த வேண்டும் இதில் காங்கிரஸ் கமிட்டி தெளிவாக இருக்கிறோம்

இரண்டு முறை பேச்சுவார்த்தை நாற்பது முறை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை முடிந்து நீதிமன்றம் போய் நீதிமன்றம் நமக்கு உரிய ஆணையை வழங்கியிருக்கு ஆனா இவ்வளவு ஆணையை வழங்கிட்ட பேர் இப்ப பேச்சுவார்த்தை நடத்தல எந்த பிரயோஜனம் இல்லை நமக்காக யாரும் வந்து பதிவு காட்ட வேண்டியது இல்லை சிபார் செய்ய வேண்டியது இல்லை எங்களுடைய உரிமையை உச்ச நீதிமன்றமும் காவிரி மேலாண்மை வாரியம் தமிழ்நாட்டு வேளாண்மை பெருங்குடி மக்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதை எழுத்துப்பூர்வமாக தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தணும் இதை யார் நடைமுறைப்படுத்தணும் எல்லா பெருமைக்குரியவர்கள் இங்க இருக்கீங்க முன்னாடி விவரமானவர்கள் இருக்கீங்க இந்த நாட்டுடைய செய்தியை தின தினம் மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறீங்க உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் காவேரி மேலாண்மை வாரிய தீர்ப்பையும் நடைமுறைப்படுத்தவில்லை ஒரு மாநில அரசு கர்நாடக அரசுன்னா யாரு தலையிடணும் ஒன்றிய அரசு தலையிடணும் பிரதமர் தலையிடணும் நீ ஏன் நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை ஏன் நீங்கள் காவிரி மேலாண்மை வாரிய தீர்ப்பை நடைமுறை உடனே நடைமுறைப்படுத்துகள் என்று அழுத்தம் கொடுக்கணும் அதை அழுத்தம் கொடுக்கறத விட்டுட்டு வாதி நாம தமிழ்நாடு பாதிக்கப்பட்டவர்கள் தமிழ்நாடு அரசு பிரதிவாதி கர்நாடக அரசு கர்நாடகா மாநிலத்தை சார்ந்தவரை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை அமைச்சராக்கி என்ன பதவி கொடுக்குறாங்க அவருக்கு போர்ட்போலியோ ஜல்ஜீவன் நீர்வளத்துறையை கொடுக்குறாங்க அது எப்படி நியாயம் அது பிரச்சனை இருக்குது ரெண்டு பேருக்கும் எனக்கும் எதிர்வீட்டுக்காரருக்கும் தகராருக்கு எதிர் காவல்துறை அதிகாரியை அப்படி நீக்க நியமிக்க முடியும் அப்படி தான் இப்போ ஜல் ஜீவன் அமைச்சரை நீர்வளத்துறை அமைச்சரை சோமனாவை நியமிச்சிருக்காங்க பாஜக தான் இது பின்னாடி எல்லா சித்து விளையாட்டும் விளையாடிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க நாங்கள் ஏற்கனவே ரொம்ப தெளிவுபடுத்த அறிவுபூர்வமா சொல்லி இருக்கோம் இந்த உதவி மின் தான் இதுக்கு பிரச்சனை ஆனால் உதயமின் திட்டம் பிரச்சனை தமிழ்நாட்டு உரிமையை விட்டுக் கொடுத்தார்கள் கடந்த கால ஆட்சியில் இருந்தாலும் கூட மாண்பு முதலமைச்சருக்கு முதல் நாளே கோரிக்கை வச்சிருக்கோம் இதை திரும்ப பெற வேண்டும் தமிழ்நாடு மக்கள் மீது மிகவும் சுமையை ஏற்ற வேண்டாம் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கோம் அது அம்மையார் சசிகலாவுடைய பயணம் அவருடைய சொந்த கட்சி பயணம் அரசியலில் பிரவேசம் எடுப்பதற்கும் வளர்ச்சி பெறுவதற்கும்

நாங்கள் வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமானால் சாதி வாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் ஒன்று தமிழ்நாட்டில் சமூக நீதி நீதிக்காக ஆரம்பித்த கட்சி அவர்கள் யார கூட கூட்டணி வச்சிருக்காங்க பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க அவங்க தான் கேட்கணும் அவங்க நன்றி இதை எதிர்கொள்ள வேண்டியதே இல்லை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க எமர்ஜென்சியும் நடந்தது அண்ணன் இந்திரா காந்தி அவர்கள் அதிகாரிகள் செய்த தவறால் சில இடங்களில் தவறு நடந்து ஒப்புக்கொண்டாங்க ஒப்புக்கொள்றவங்க தான் மனிதர்கள் தலைவர்கள் அண்ணன் இந்திரா காந்தி தைரியமாக வெளியில் வந்து என்ன சொன்னாங்க இதைக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் மன்னிப்பு கோருகிறேன் தவறு நடந்திருந்தால் நடந்திருக்குன்னு சொன்னாங்க இதுதான் தலைவருடைய தலைமை பண்பு ஆனால் பத்தாண்டுகளாக எமர்ஜென்சி நடக்குதா பத்தாண்டுகளை எமர்ஜென்சி நடந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குது இதை பத்தி யாரும் பேச மாட்டேன்றாங்க யாராவது ஜேர்னலிஸ்ட் உங்களை மாதிரி பத்திரிகையாளர் பேசுனா அவங்கள சிறைப்படுத்துவது எங்களை மாதிரி தலைவர்கள் யாருன்னா கொஞ்சம் குரலை உயர்த்தி மக்களுக்காக பேசுனா சிறைப்படுத்துவது உண்மைக்கு புறமான வழக்கு போடுவது ஏன் முதலமைச்சர்களையும் சிறைப்படுத்துறாங்களே ஐநா சபை கண்டிக்குது அப்ப முதலமைச்சரை சிறைப்படுத்துவார்கள்னா அதுக்கு பேர் என்ன தினம் தினம் எமர்ஜென்சி தான் பார்த்துட்டு இருக்கோம் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நீட் தேர்வுங்க இந்த நீட் தேர்வை கொண்டு பிஜேபி தான் எல்லாம் காங்கிரஸ் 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 காலத்தில் இந்தியன் நேஷனல் கவுன்சில் மெடிக்கல் நேஷனல் கவுன்சில் சொன்னாங்க எல்லா தனியார் பல்கலைக்கழகங்களும் மருத்துவ பல்கலைக்கழகங்களில் நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்ன பேரு ஒரு பரிந்துரை கொடுத்தாங்க எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நீட்டு கிடையாது அப்ப என்ன சொன்னாங்க உச்சநீதிமன்றத்தில் உங்களைப் போன்றவர்கள் மாணவ மாணவிகளை நேசிப்பவர்கள் குறிப்பாக கிராமப்புற மாணவர்களை அரசு பள்ளி மாணவ மாணவிகளை நேசிப்பவர்கள் விபரம் தெரிஞ்சவங்க ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க தடுப்பாணை வாங்கின பேர் ஆட்சி மாற்றம் வருது ஆட்சி மாற்றம் வந்த பேர் காங்கிரஸ் ஆட்சி ஆட்சியை அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க அதற்குப் பிறகு தான் சங்கல்ப் என்ற இயக்கம் உச்சநீதிமன்றத்தை நாடுது வாதி பிரதிவாதி இப்போ இருக்கிற பிரதமர் மோடியுடைய அரசு சங்கல் இயக்கம் சொல்லுது கொண்டு வரணும் நீட்டை நாங்கள் கொண்டு வரோம் நாங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன உடன்பாடு சங்கல் இயக்கம் இன்னா இயக்கம் அது யாருடைய என்ஜிஓ இது எல்லாம் எல்லோருக்கும் தெரியும் மோடி அரசு தான் நீட்டை கொண்டு வருது காங்கிரஸ் ஆட்சியில் ஒருபோதும் நீட்டு வரலை அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது நீட்டை உள்ளே வர விடலை யூனிஃபார்ம் சிலபஸ் மாநிலங்களில் உள்ள எல்லா பள்ளிக்கூடங்களிலும் சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் சமச்சீர் கல்வி அரசு பள்ளிகள் எல்லாம் வந்த பேர் நாங்கள் நீட்டை கொண்டாடுறோம் நாங்கள் ஆனால் இப்போது நீட்டை நாங்கள் கொண்டாந்தால் நாங்கள் கொண்டாந்து உண்மைக்கு புறம்பா சொல்கிறாங்க ஆனால் இந்த நீட்டில் எவ்வளோ பெரிய குளறுபடி மாணவ மாணவிகளுக்கு எதிரான தேர்வு தான் நீட் தேங்க்யூ